அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ரிஷிகேஷில் இமயமலை யாத்திரை இரண்டாவது நாளில் காலை ஆறு முப்பதுக்கு சூரிய உதயத்தில் கங்கை கரை ஓரத்தில் நடக்கிறதே பெருத்த ஆனந்தமாக இருந்துச்சு. மிக தெய்வீகமான உணர்வு, தென்றல் காற்று ஈரப்பதத்தோடு இருந்தது. ஒரு அழகான நடைப்பயணம். ஒரு இரண்டு கிலோமீட்டர் நடந்து போய் கங்கை கரை ஓரத்தில் குளித்தோம். குளித்துட்டு திருநீர் மந்திர ஜபம் எல்லாமே செய்துவிட்டு மீண்டும் அந்த பாலத்தில் நடந்து வரும்போது அங்கே இருக்கக்கூடிய தெய்வீக படங்களும் ஓவியங்களையும் எல்லாமே பார்த்து ஆனந்தப்பட்டோம். அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாமே வச்சு ஓவியங்களை தத்ரூபமாக பண்ணியிருந்தாங்க. அந்த தத்ரூப ஓவியங்களை தான் இப்போ உங்களுக்காக காமிக்கிறேன். அவ்வளவு ஸ்பெஷல். அதுவே ஒரு தெய்வீகத்தன்மையை வெளிப்பட்டுச்சு. அதற்கப்புறம் கங்கையில் குளிச்சுக்கிட்டு திருநீர் மந்திர ஜபம், குளித்த பதிவுகளை போட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக போடலை. ஸோ குளிச்சுட்டு திருநீர் அணிந்து மந்திர ஜபம் செய்த பிறகு மீண்டும் கங்கை ஓரத்திலேயே நடந்து பொறுமையாக நிதானமாக நடந்து வந்தோம். பீட்லஸ்னு உலகத்தில் மிகப்பெரிய இசைக்கலைஞர்கள் இங்கே வந்து தான் ஞானம் பெற்று பெரிய வெற்றி பெற்றாங்க. அவங்க இருக்கக்கூடிய ஏரியாவெல்லாம் பார்த்துட்டு ஆஞ்சநேயரோட தரிசனத்தோட நீண்ட காலமாக என் வாழ்க்கையில் போகணும்னு நினச்ச ஒருத்தரோட ஜீவசமாதிக்கு போனேன். அவர் யாருன்னா அப்துல் கலாம் ஐயாவோட குரு. அவர் தான் அப்துல் கலாம் ஐயாவுக்கு பகவத்கீதை கொடுத்தவர். அதை பற்றி தெளிவான பதிவை இன்னொரு முறை பார்க்குறேன். ஈவினிங் மறுபடியும் கங்கை ஆரத்தி பார்த்து கங்கையில் குளித்து ஆனந்தமாக இந்த நாள் முடிஞ்சது. நாளை இமயமலை யாத்திரையில் சந்திப்போம். வாழ்க.